அதிமுக முன்னாள் அமைச்சர் RM Veerappan இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 97. முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் JAYALALITHA ஆகியோரின் அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றிய RM Veerappan வயது மூப்பு காரணமாக கடந்த பல மாதங்களாக சிகிச்சையில் இருந்து வந்த RM Veerappan இன்று காலமானார். ரஜினிகாந்த் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற பாட்ஷா படத்தை தயாரித்தவர் RM Veerappan என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் எம்ஜிஆர் மட்டுமல்லாமல் சிவாஜி, ரஜினி, கமல், சத்யராஜ் ஆகியோரின் படங்களையும் RM Veerappan தயாரித்துள்ளார். எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன், இதயக்கனி உள்ளிட்ட படங்களையும் RM Veerappan தயாரித்துள்ளார். கமலஹாசன் நடிப்பில் வெளியான காக்கி சட்டை, காதல் பரிசு உள்ளிட்ட படங்களையும் RM Veerappan தயாரித்துள்ளார். மேலும் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பாட்ஷா, மூன்று முகம் உள்ளிட்ட படங்களை தயாரித்தவர் RM Veerappan என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.